ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். வரங்க பாருங்கள், நம்ம வீட்டில் இருக்கிற காய்கறி கழிவுங்க இது. நாங்கள் இப்போ இனிமே வந்து உரம் எப்படி எப்படி கொடுக்கணுன்ற வீடியோ ஃபுல்லாக போடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ஃபுல் வீடியோ பாருங்கள். ஷார்ட்ஸ்லேயும் போடுவேன், அது சும்மா கொஞ்சமாக போடுவேன், ஷார்ட்ஸ் போட்டுருவேன், பா சாங் போட்டுருவேன். அதனால் நீங்கள் வந்து இதில் இந்த ஃபுல் வீடியோவை பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நல்லா புரியும் என்னென்ன பண்ணியிருக்கேன்னு. இது வந்து வெங்காயத்தோல், பூண்டு தோல், எல்லா தோலும், வெண்டைக்காய், இதெல்லாமே க்ளீன் பண்ணோம் இல்லைங்களா, வீட்டுக்கு யூஸ் பண்ணுறோம். அதெல்லாம் க ஒரு இடத்துல வச்சு இப்போ சேகரித்து நம்ம உரமாக தயாரிக்க போகிறோம். அது எப்படின்னு நான் சொல்கிறேன் வாங்க. அதுக்குள்ளே இன்னொரு வர வேலை இருக்குது, அதை பார்த்துக்கலாம். இங்கே மாடி மேலே பாருங்கள், அந்த நிறைய பூ பூக்குது. நான் மேலே போய் பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். அங்கேருந்து தண்ணி ஊற்றுனா இங்கே வந்து குதிக்குது. இதில் நான் காலையில் எல்லா உரமும் கொஞ்சம் போட்டேன், அது உங்களுக்கு வீடியோ எடுக்கலை, அது வேஸ்ட்டாக போகுது. இந்த இடத்துல வந்து குதிக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது இதை எடுத்து எல்லாத்துக்கும் நம்ம எல்லா செடிங்களுக்கும் டைலூ நம்ம டைலூட் பண்ண மாதிரியே தான் இதில் இதில் இந்த க சாணம் கொஞ்சம் கலந்து எல்லாம் உர உரமாக கொடுத்தேன். அதுக்கு நான் தனி வீடியோ போடுறேன். அதெல்லாம் போட்டால் தான் என்ன என்னோடய செடிங்க இப்படி வருது. எல்லா செடிங்களும் இது வந்து சேப்பங்கிழங்கு செடி எவ்வளோ நல்லா வருது பாருங்கள். எல்லா செடிங்களும் வரும். இது வந்து புடலங்காய் செடி வந்துட்டுருக்கு பாருங்கள், கொடியே. அப்படியே சும்மா இது மேலே ஏற்றி விடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது எல்லாத்தையும் ஃபுல்லாக அந்த செடிங்களுக்கு மொண்டு ஊற்றிடுவோம். இப்படி மொண்டு ஊற்றிட்டு எல்லா செடிங்களுக்கும் ஊற்றி நல்லா தண்ணி நல்லா ஊற்றுனோம்னா செடிங்க நல்லா தழைஞ்சி வரும். இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க நான் சொல்கிறேன். இது வந்து அந்த மாதிரி க கழித்து வச்சது காய்கறி கழிவுங்க, நம்ம வீட்டில் தேவையில்லாத பொருட்கள், சமையலுக்கு தே தேவையில்லா செஞ்சுட்டு மீதியாகிற பொருட்கள்லாம், இது பூ எல்லாமே இருக்குது. இதை நம்ம என்ன பண்ணணும்னா, ஆல்ரெடி இதில் போட்டு வச்சுருக்கேன். நேற்று கழிவுங்கெல்லாம் இதில் போட்டேன், காய்கறி கழிவுங்க. இப்போது இந்த தண்ணியில் இதை போட்டுக்குவோம். போட்டு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் ஊற வைப்போம். ஊற வச்சுட்டு நீங்கள் நான் கொஞ்சம் சீக்கிரம் கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஈவினிங்கே கூட இருத்து தண்ணியை இருத்து கொடுத்துடுங்க. மறுபடியும் தண்ணி ஊற்றி வைங்க, மறுபடியும் யூஸ் ஆகும். அது பாருங்கள், நல்ல உரம். இதை இது போல் ஒரு உரம் எதுவுமே இருக்காது. நான் வந்து ஆர்கானிக்காக தான் எல்லா செடியும் உரம் போடுறேன். எது எதுவுமே நான் வந்து பூச்சிக்கொல்லி எதையுமே போடுறதில்ல. அதனால தான் காய் மேலே நம்ம இந்த பூச்சிக்கொல்லியெல்லாம் தெளித்தோம்னா அது என்ன ஆகும், ஃபுல்லாக அதில் போய் படிஞ்சிட்டு அந்த காயிலெல்லாம் அந்த மருந்து இறங்கிடும். அப்போ நம்ம சாப்பிட்டம்போது அது ஹெல்த்துக்கு எவ்வளோ பாதிப்பு உண்டாக்கும்னு நீங்களே பார்த்துக்குங்க. இது மாதிரி ஊற வச்சுட்டு ஒரு டூ டேஸ் வரைக்கும் நீங்கள் காலையில் ஊற வச்சுடுங்க, சாயந்தரம் எடுத்து செடிங்களை டைலூட் பண்ணி கொடுத்துடுங்க. நான் டைலூட் பண்ணி கொடுக்குறத நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் எப்படி கொடுக்கணுன்னு. அப்படியே கொடுத்துடக்கூடாது செடிங்களுக்கு. நீங்கள் அப்படியே கொடுத்துட்டு வந்தீங்கன்னா செடிங்க எப்படி தாறுமாறாக வரும் தெரியுங்களா? பூவும் காயும் நான் சொல்கிறேன் பாருங்கள். அது மாதிரி தான் நான் இது போல் போட்டு தான் என்னோடய காய் முன்னாடி வீடியோக்களெல்லாம் போய் பாருங்கள். இது மாதிரி போட்டு தான் ஏழு கிலோ எட்டு கிலோ பத்து கிலோ காய் கூட காய்ச்சிருக்கு என்னோடய தோட்டத்தில். இப்போ தான் எல்லாத்தையும் விதை விட்டு இதோ நாற்று இருக்குது பாருங்கள். நேற்று ப எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி நடணும். எனக்கு நேற்று டைம் இல்லை, அதனால் இன்றைக்கி நட போகிறேன்.